கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்.
எப்படி அது எப்படிங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க? எங்கள் அப்பாவே நான் அப்பான்னு கூப்பிடுறது இல்லை, அவரை போய் நான் அப்பான்னு கூப்பிடுவோமா? என்ன இது? எங்களை பெற்றவங்கள தான் நான் அப்பான்னு கூப்பிடணும், அவங்கள தான் நான் மதிக்கணும், அவங்கள தான் நான் தெய்வம்னு மதிக்கணும். எவனையும் வந்து நான் போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்களால நம்ம சோறு தோன்றோம். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சோறு, நம்ம உழைக்கிறோம், இன்னைக்கு ஃபுல்லாக உழைக்கிறோம், அதனால தான் நம்மளுக்கு சோறு. அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் அது எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க? அங்கே சந்தோஷமா இருக்கிறாங்க சொல்லுங்க? ஜெயலலிதா பிரிவில் என்ன வரி இருந்தது, இப்போ என்ன வரி இருந்தது? நான் பொதுவாக தான் பேசுகிறேன், அது இதான்னு கிடையாது, நான் பொதுவாக தான் பேசுகிறேன். இன்னும் அன்றைக்கி பெட்ரோல் விலை என்ன இருந்தது, இன்றைக்கி பெட்ரோல் விலை என்ன இருக்குது, கேஸ் விலை என்ன இருக்குது, ஏறினே போகுது ஒரு ஒரு நாளைக்கு. ஒன்றும் பண்ண முடியாததானே, யார் வந்தாலும் இதே தான். சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குது? சட்ட ஒழுங்கு அங்கங்கே கொலை தான், கொலை, கற்பழிப்பு, பிட்பாயிட்டு, மோசடி, கஞ்சா. கஞ்சா தான் அதிகமாக இருக்குது. முக்கால்வாசி கஞ்சா தான். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கஞ்சா தான். கஞ்சா அடிச்சிட்டா என்ன பண்ணனு கூட தெரியல அவங்களுக்கு. அதுவே ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியல. சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்குது? ஏன் போதைப் பொருள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒரு நாலு நாளுக்கு பிடிச்சின்னு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட போன வாரத்தில் கூட பிடிச்சாங்க போதைப் பொருள். என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? சும்மா ஒரு பேருக்கு கண் துடைப்புக்கு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு ஆயிரம் ரூபாய் இலவசம் போடுறாரு. ஆயிரம் ரூபாய் இலவசம் போட்டு பாதுகாப்பு கொடுக்குறாரு. என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லு? அவங்க நிரந்தரமா என்ன போயிட்டு வர முடியுது? ஒன்றும் கிடையாது.
கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்.
எப்படி அது எப்படிங்க அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க? எங்கள் அப்பாவே நான் அப்பான்னு கூப்பிடுறது இல்லை, அவரை போய் நான் அப்பான்னு கூப்பிடுவோமா? என்ன இது? எங்களை பெற்றவங்கள தான் நான் அப்பான்னு கூப்பிடணும், அவங்கள தான் நான் மதிக்கணும், அவங்கள தான் நான் தெய்வம்னு மதிக்கணும். எவனையும் வந்து நான் போய் அப்பா அப்பான்னு கூப்பிட்டு அவங்களால நம்ம சோறு தோன்றோம். நம்ம கஷ்டப்பட்டால் தான் நம்ம சோறு, நம்ம உழைக்கிறோம், இன்னைக்கு ஃபுல்லாக உழைக்கிறோம், அதனால தான் நம்மளுக்கு சோறு. அதெல்லாம் சும்மா பேச்சு. அதெல்லாம் அது எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்க? அங்கே சந்தோஷமா இருக்கிறாங்க சொல்லுங்க? ஜெயலலிதா பிரிவில் என்ன வரி இருந்தது, இப்போ என்ன வரி இருந்தது? நான் பொதுவாக தான் பேசுகிறேன், அது இதான்னு கிடையாது, நான் பொதுவாக தான் பேசுகிறேன். இன்னும் அன்றைக்கி பெட்ரோல் விலை என்ன இருந்தது, இன்றைக்கி பெட்ரோல் விலை என்ன இருக்குது, கேஸ் விலை என்ன இருக்குது, ஏறினே போகுது ஒரு ஒரு நாளைக்கு. ஒன்றும் பண்ண முடியாததானே, யார் வந்தாலும் இதே தான். சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குது? சட்ட ஒழுங்கு அங்கங்கே கொலை தான், கொலை, கற்பழிப்பு, பிட்பாயிட்டு, மோசடி, கஞ்சா. கஞ்சா தான் அதிகமாக இருக்குது. முக்கால்வாசி கஞ்சா தான். பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கஞ்சா தான். கஞ்சா அடிச்சிட்டா என்ன பண்ணனு கூட தெரியல அவங்களுக்கு.
அதுவே ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியல. சட்டம் எங்க எங்க இருக்குது? ஏன் போதைப் பொருள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஒரு நாலு நாளுக்கு பிடிச்சின்னு தான் இருக்கிறாங்க. இப்போ கூட போன வாரத்தில் கூட பிடிச்சாங்க போதைப் பொருள். என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? சும்மா ஒரு பேருக்கு கண் துடைப்புக்கு, அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதுக்கப்புறமா ஒரு ஆயிரம் ரூபாய் இலவசம் போடுறாரு. ஆயிரம் ரூபாய் இலவசம் போட்டு பாதுகாப்பு கொடுக்குறாரு. என்ன பாதுகாப்பு இருக்குது சொல்லு? அவங்க நிரந்தரமா என்ன போயிட்டு வர முடியுது? ஒன்றும் கிடையாது.